எம்எஸ் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இறைவனால் படைக்கப்பட்டு இவ்வையகம் வாழ வந்த அனைத்து ஜீவராசிகளையும் அன்போடு பணிகிறேன். செவிவழி கதைகளில் வெளிவந்த பக்தி கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி. இரணியகசிபு குருகுல கல்வி படித்து வந்த தன் மகனான பிரகலாதனிடம், பிரகலாதா, நீ கற்று வந்த கல்வி அறிவில் எது சிறந்தது, ஏன் என்று கேட்கிறான். அதற்கு பிரகலாதன் கூறிய பதில்தான் பக்தியின் நிலைகள் ஒன்பது என்று கூறுகிறார்கள். பிரகலாதன் மானுட கல்வியில் கட்டாயம் கற்க வேண்டிய கல்வி ஜீவாத்மா பற்றிய அறிவாகும் என்கிறார். ஏனென்றால் ஜீவாத்மா பரமாத்மாவை அடைவதற்கான வழியே சிறந்த கல்வியாகும் என்று எடுத்து கூறுகிறார். அதன்படி பக்தியின் நிலைகள் ஒன்பதாக அவர் தந்த வழிகள் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் கவிதையாக. சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவை, அர்ச்சனை, வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் என்பதான ஒன்பது நிலைகளில் வெளிவந்த பக்தியை இறைவன் மீது செலுத்தி முக்தியடைந்து அவனுடன் இருப்போமாக. பக்தியின் முதல் நிலை சிரவணம். தாத்தாவும் பாட்டியும் கதை கதையாக சொன்னது நாம காதில் கேட்டது. சாமி என்றும் சத்தியம் என்றும் சாமி கதைகளை கேட்பது அதுவே சிரவணம் என்பது பக்தியின் முதல் நிலை தருவது. மெய் சிலிர்க்குது, மேனி உருகுது, பயம் குறையுது, பக்தி கூடுது கதை கேட்பதாலே, இறைவனின் திருநாம கதைகள் கேட்பதாலே. திருநாமம் கேட்போம், சிரவண பக்தியை சிரத்தையுடன் கேட்போம். கேள்வி யானமே வேள்வி யானம் தரும் என்பதால் சிரவண பக்தியை சிரத்தையுடன் கேட்போம். பக்தியின் இரண்டாம் நிலை கீர்த்தனம். பக்தி நிலை பாடலாக வருவது கீர்த்தனம் என்னும் வார்த்தைகள் தருவது. என் அப்பன் என்றும் என்னவன் என்றும் இறைவனை பாடுவது இரண்டாம் இடம் உள்ளது கீர்த்தனம். பக்தியின் இரண்டாம் இடம் உள்ளது கீர்த்தனம். நாமாவளி நாமம் நாளும் நாம் சொல்லி பாட நமக்கான இடம் நாம் தேடிச் செல்வது கீர்த்தனம். நாமாவளி நாமம் நாளும் சொல்லி நாம் பாட நமக்கான இடம் தேடிச் செல்வது கீர்த்தனம். வாய் அசைக்க அர்த்தமாகும் வாழ்வு சிறக்க. நாமாவளி நாமம் நாளும் சொல்லி நாம் பாட நமக்கான இடம் நாம் தேடிச் செல்வது கீர்த்தனம். வாய் அசைக்க அர்த்தமாக சொல்வது என் அப்பன் என்றும் என்னவன் என்றும் இறைவனை பாடுவது கீர்த்தனம் பக்தியின் இரண்டாம் நிலையாகும். ஸ்மரணம். மரணம் தேடும் வாழ்வு மரணிக்காது சிரத்தையுடன் எந்திரமாக இயங்குவது ஸ்மரணம் பக்தியின் மூன்றாம் நிலையில் உள்ளது. மரணம் தேடும் வாழ்வு மரணிக்காது ஸ்திரத்தன்மையுடன் எந்திரமா இயங்குவது ஸ்மரணம் பக்தியின் மூன்றாம் நிலையில் உள்ளது. கூச்சமில்லை, வெட்கம் இல்லை, கூடி நிற்கும் சபையிலே சத்தமாக நான் சொல்லுவேன். கூச்சமில்லை, வெட்கம் இல்லை, கூடி நிற்கும் சபையிலே சத்தமாக நான் சொல்லுவேன். சத்தியத்தின் சொரூபத்தை சாகும் நிலை நான் இருந்தாலும் சத்தமாக நான் சொல்லுவேன் சத்தியத்தின் சொரூபத்தை. உடல் கிடக்கும் மரணமாக, உள்ளம் உரைக்கும் ஸ்மரணமாக. ஓம் நமோ நாராயணாய. பக்தியின் நான்காம் நிலை பாத சேவை. புலன் ஐந்தும் போகவில்லை, செயல் இழந்து போகவில்லை. பாதம் என்னும் கால்கள் இரண்டும் பரமபதம் தேடுதே. பாதம் என்னும் கால்கள் இரண்டும் பரமபதம் தேடுதே. ஆலயங்கள் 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 ஆயிரம் திருப்பாதம் சேவை செய்ய திசையெல்லாம் செல்லுதே. பாதம் என்னும் கால்கள் ரெண்டும் பரமபதம் தேடுதே. பாதை சேவை செய்ய தீர்த்தம் கோடி கொண்டு வந்து திருப்பாதம் கழுவி நின்று, தீர்த்தம் கோடி கொண்டு வந்து திருப்பாதம் கழுவி நின்று சரணடைந்த சதுர்யுக சத் சங்க சீலர்கள் போலவே, சரணடைந்த சதுர்யுக சத் சங்க சீலர்கள் போலவே சிதைந்த தேகம் சுருண்டாலும் பாத சேவை காண வேண்டுமே, பரபிரம்ம பாதம் கிடைக்க வேண்டுமே, எனக்கு பரபிரம்ம பாத சேவை கிடைக்க வேண்டுமே, நான் என்றும் பரபிரம்ம பாதம் கிடக்க வேண்டுமே. பாத சேவையே நான்காம் நிலை பக்தி நிலையே. பக்தியின் ஐந்தாம் நிலை அர்ச்சனை. மலர் தூவி மந்திரம் சொல்லி மாயனை சிலை தன்னில் இருப்பதாய் எண்ணி வழிபடுவதே அர்ச்சனை. எப்படி? மலர் தூவி மந்திரம் சொல்லி மாயனை சிலை தன்னில் இருப்பதாய் எண்ணி வழிபடுவதே அர்ச்சனை என்பதாகும். இது பக்தியின் ஐந்தாம் நிலையாகும். சிலை என்னும் பொருள் தரும் அர்ச்சா என்னும் பெயர் தன்னை நினை என்பதே அர்ச்சனை. எவ்வாறு? சிலை என்னும் பொருள் தரும் அர்ச்சா என்னும் பெயர் தன்னை நினை என்பதே அர்ச்சனை. கரும்பாறை என்னும் பொருள் தன்னை சிலை எனவே சிற்பமாக்க கண்டது கல்லல்லவே. கரும்பாறை என்னும் பொருள் தன்னை சிலை எனவே சிற்பமாக்க கண்டது கல் அல்லவே நான் கண்டது அருள் அன்றோ, கனிந்து உருகும் கடவுளே தான் கண்டேன் என்று அபிஷேகம், அலங்காரம், பரிவட்டம், பலகாரம் செய்து இறைவனே தன்னைப் போலவே ஒருவன் என்று இறைவனே தன்னைப் போலவே ஒருவன் என்று உபசரிப்பது, அர்ச்சிப்பது, உதவுவான் என்றே கண்ணீரோடு தன் குறையை ஓதி வைப்பது, உதவுவான் என்றே கண்ணீரோடு தன் குறையை ஓதி வைப்பது, உள்ளத்து ஒரு மனதோடு மலர் தூவி மந்திரம் சொல்லி மாயனை சிலை தன்னில் இருப்பதாய் எண்ணி வழிபடுவதே அர்ச்சனை. சிலை என்னும் பொருள் தரும் அர்ச்சா என்னும் பெயர் தன்னை நினை என்பதே அர்ச்சனை. பக்தியின் ஐந்தாம் நிலையாகும். வந்தனம் பக்தியின் ஆறாம் நிலை. எல்லையில்லா இறைவனை எட்டு அங்க அவயங்களால் தன் உடலை பூமியில் கிடத்தி வழிபடுவதே வந்தனமாகும். சூரியன் சந்திரன் இல்லாமல் போனால் இருள் கிரகமாகும் பூமியில், சூரிய சந்திரன் இல்லாமல் போனால் இருள் கிரகமாகும் பூமியில் பாவ புண்ணிய தேர்வு எழுத மானுட வாழ்க்கை பெற்று வந்த நாம் வாழ வந்த ஜீவனெல்லாம் சக உயிர்களை வணங்குவதில் என்ன தவறு? வந்தனம் என்பது கீழ்த்தனமா? வணங்குவது என்பது பெரும் குற்றமா? வழிபடுதல் என்பது தாழ்வாகுமா? நமக்கு முன் வந்தவர்களை வணங்கிடுவோம், நம் கண்முன் வாழ்ந்தவர்களை வணங்குவோம். நமக்கு பின் வருவோர் நம்மை வணங்கிட நல்லதொரு வாழ்வை வாழ்ந்து வழிகாட்டுவோம். நம்முள் இருக்கும் ஆத்மா தன்னை பரமாத்மா தன்னில் வாழ்ந்திட பணிவோம், வந்தனம் செய்வோம். நம்முள் இருக்கும் ஆத்மா தன்னை பரமாத்மா தன்னில் வாழ்ந்திட பணிவோம், வந்தனம் செய்வோம். எல்லையில்லா இறைவனை எட்டு அங்க அவயங்களால் பூமி பட்டு கிடக்க வந்தனம் செய்வோம். பூமி என்னும் தேர்வு களத்தில் தேர்ச்சி பெறுவோம். பூமி என்னும் தேர்வு களத்தில் தேர்ச்சி பெறுவோம், வந்தனம் செய்வோம். பூமி என்னும் தேர்வு களத்தில் தேர்ச்சி பெறுவோம். பக்தியில் ஏழாம் நிலை தாசியம். தான் வாழ உடல் தந்து உயிர் தந்து உலகம் தந்து தான் யாரென்று தெரியாது தேடச் செய்யும் தெய்வத்தின் தாசன் பிரியன் தாசியம்.
தான் வாழ உடல் தந்து உயிர் தந்து உலகம் தந்து தான் யாரென்று தெரியாது தேடச் செய்யும் தெய்வத்தின் தாசன் பிரியன். பாசக் கயிறால் பிணை கைதியாக பிறந்த பிறப்பு முழுவதும் பணி செய்து கிடப்பதே தாட்சியம், அடிமை, சேவகன், தொண்டன் என்றதெல்லாம் பக்தியின் மார்க்கமே. பாசத்தால் அன்பால் கட்டி போடும் வார்த்தைகளுக்கே வலிமை இருக்கும்போது, பாசத்தால் அன்பால் கட்டி போடும் வார்த்தைகளுக்கே வலிமை இருக்கும்போது, பக்தியால் கட்டும் பிணை கைதியாக, பக்தியால் சேவகனாக, பக்தியால் தொண்டனாக இருப்பதில் வாழ்வதில் பெரும் ஆனந்தமே பெருமையாகும், பேரானந்தமே பெரும் தண்டனையாகும். ஆம், பகவான் அன்பினால் பிணையானேன், பகவானின் பக்தியால் கைதியானேன், சேவையவே என் வாழ்வின் தண்டனையாக தாட்சிய பக்தனானேன். பகவானின் அன்பினால் பிணையானேன், பகவானின் பக்தியால் கைதியானேன், சேவையே தண்டனையாக என் வாழ்வில் தாட்சிய பக்தனானேன். பக்தி நிலையில் எட்டாவது நிலை சக்கியம். தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை தகப்பனுக்கு தோழனாகிறான். தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை தகப்பனுக்கு தோழனாகிறான். ஏற்க மறுத்த விவாதங்கள், எதிர்த்து பேசிய பந்தங்கள், இறைவனே இல்லை என்ற தருணங்கள், இவையெல்லாம் இல்லறம் சென்று மனைவி மக்களோடு நிற்கும் போது இறைவன் சக தோழனாகிறான். எப்படி? ஏற்க மறுத்த விவாதங்கள், எதிர்த்து பேசிய பந்தங்கள், இறைவனே இல்லை என்ற தருணங்கள், இவையெல்லாம் இல்லறம் சென்று மனைவி மக்களோடு நிற்கும் போது இறைவன் சக தோழனாகிறான். சக்கியம் என்னும் பக்தியில் இறைவன் சக தோழனாகிறான். பொருளாதாரம் பொருள் அற்றதாக ஆக்கும் வாழ்க்கையில் சம்பிரதாயங்கள், வழிபாடுகள் நம்பிக்கையோடு பயணிக்க தூண்டுகிறது. சம்பிரதாயங்கள், வழிபாடுகள் நம்பிக்கையோடு பயணிக்க நம்மை தூண்டுகிறது. ஏற்க மறுத்த விவாதங்கள் சகித்து போனது. எதிர்த்து பேசிய பந்தங்கள் கட்டாய தேவையானது. இறைவனே இல்லை என்ற தருணங்கள் <laughs> தனக்கும் தன் பிள்ளைக்கும் மொட்டை போட்டு சுவாமி குத்தம் என்று சேர்ந்து கொண்டது. இறைவனே தன் தோழனாக எட்டாம் நிலை பத்தியாக தன்னுள்ளே அடக்கிக் கொண்டது சக்கியம் என்னும் பக்தி நிலை. ஆத்ம நிவேதனம் ஒன்பதாம் நிலை பக்தியாகும். கர்மயோகம், பக்தி யோகம், ராஜயோகம், ஞான யோகம் என்று நான்கு வாசல்கள் வழியே இருப்பதான உயிரான ஆத்மாவை அர்ப்பணம் செய்வதாக சரணாகதியே ஜனித்த மற்றும் படைத்த ஜடமான உயிரானவற்றின் வாழ்வின் கதியே ஆத்ம நிவேதனம் என்கிறார் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. மூன்று குணங்களால் பின்னப்பட்ட வாழ்வு சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்பதாகும். மூன்று ஆசைகளால் ஏற்பட்ட வாழ்வு மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. மூன்றுமல்ல இரண்டுமல்ல, வாழ்வு ஒன்றே, அது பக்தி மார்க்கம் ஒன்றே. இச்சா, மாயா, கிரியா மனதில் ஓடும் சக்திகள். இச்சா, மாயா, கிரியா மனதில் ஓடும் சக்திகள். புலனடக்கம், மனவடக்கம், ஆத்ம சமர்ப்பணம் வாழ்வின் பூரணத்துவம். புலனடக்கம், மனவடக்கம், ஆத்ம அர்ப்பணம் வாழ்வின் பூரணத்துவம். விலங்கிற்கும் மனிதருக்கும் நான்கு நிலைகள் உண்டு. உண்ணுதல், உறங்குதல், இனப்பெருக்கம், தற்காப்பு என்பதான ஒற்றுமையாகும். இங்கே அகிரிணை என்றோ உயர்திணை என்றோ வேறுபாடு இல்லை. உண்ணுதல், உறங்குதல், இனப்பெருக்கம், தற்காப்பு என்னும் நான்கு நிலைகள் விலங்கிற்கும் மனிதருக்கும் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒற்றுமையாக ஒன்றாகும். எல்லாம் பொதுவாகும், எல்லாம் சமமாகும் ஆத்ம நிவேதனத்தில். எல்லாம் பொதுவாகும், எல்லாம் சமமாகும் ஆத்ம நிவேதனத்தில். மனிதனே பொறுப்பாவான் ஏற்றத்தாழ்வு பிரிவினைகளுக்கு. பக்தியை ஏற்காத மனம் சத்தியம் பேசாது, சமதர்மம் பார்க்காது. பக்தியை ஏற்காத மனம் சத்தியம் பேசாது, சமதர்மம் பார்க்காது. சொப்பன வாழ்வில் ஆத்ம அர்ப்பணமே அனைவருக்கும் தேவையான பக்தி. சொப்பன வாழ்வில் ஆத்ம அர்ப்பணமே அனைவருக்கும் தேவையான பக்தி என்று கூறி வாழ்த்தி வணங்குகிறேன். மீண்டும் ஒரு முறை கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.